நம்ம வீடியோவில் பச்சை துவரங்கொட்டை வறுவல் பண்ணுறோம், பொரிச்சிக்கலாம். இது என்னடா துவரங்காயே பொரியல் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க, இது என்னன்னு தெரியலையே, இது என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்ல வேண்டாங்க. இந்த நாம் சாம்பார் வைக்கிற பருப்பு இந்த துவரம் பருப்பு தான், இப்படி தான் காய்ச்சி. இந்த தொ துவரங்காய் இந்த மாதிரி தான் பூ பூக்கு காய், இப்படி தான் கொத்து கொத்தா காய்க்கு. இதுதான் துவரங்காய். இது என்னடா துவரங்கொட்டையில் பொரியல் பண்ணுறோன்னு நினைக்க வேண்டாங்க, இது நம்ம நம்ம சத்து. துவரங்காய் பொரிச்சிட்டு வந்துட்டேன், நான் உழ வைக்கிறேன். நான் ஒரு டம்ளர் தண்ணி, இந்த தண்ணி கொதிக்காட்டி நான் காயை இப்படி தொளிச்சு எடுத்துக்கணும். தொளிச்சு எடுத்துட்டு நான் சுத்தமாக கழுவி போடலாம். நல்லா பூவாட்டம் வேகணும், நல்லா வேகட்டு. போதுமான உப்பு. அதான் அதான் ஆ கொட்டை வந்து போச்சு. வா ஆ கொட்டை பாரு, நல்லா உருண்டு போச்சு பாரு, பச்சை பசையான்னு உருண்டு போச்சு பாருதா, நல்லா வந்து போச்சுதா, நல்லா வந்து போச்சு. சாப்பிட்டா நல்லா மணக்கு நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும். தா வெந்து போச்சு. இதுக்கு ஒரு சத்து பாரு எப்படின்னு வடச்சட்டியே கரையான்னு போச்சு பாரு. ரெண்டு கூணு எண்ணெய், கடுகு ஒரு கூணு, இதா நறுக்கி வச்ச வெங்காயம் அரை கப்பு கொட்டுறேன். வரமிளகாய் மூணு, கருப்புலாம் இருந்தாலும் மூணு கொத்து இதா கொட்டுறேன்.
வேவிச்சு வச்ச துவரங்கட்டை ஆ ஆ துருவி வச்சு தேங்காய் கொட்டுறேன். ஒரு காப்பு கா கப்பு போதும். நம்ம போட்டால் நல்லா இருக்காது. போ போதும். நல்லா கருவாத வறுத்துக்கணும். பச்சை துவரங்கட்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். ருசி அவ்வளோ அருமையாக இருக்கும். உடம்புக்கு நல்ல வலுவு. பல்லு இல்லாத கொடுத்துங்களா நான் வந்துக்கிறேன் பாரு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். தான் நான் சாப்பிட்றேன். ம் அடா அட்டகாசமான ருசிடாப்பா, அவ்வளோ ருசியாக இருக்குது.